ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியலுங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் விஜயும் வந்து பயங்கரமாக வந்து என்ட்ரி வந்து கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பழைய வீட்டுக்கு புதுசாக வந்து பால் காய்ச்ச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாலில் வந்து காய்ச்சிக்கிட்டு, அதுக்கப்புறம் ரஞ்சிதா கிட்ட வந்து சரசம் வந்து பண்ணிக்கிட்டு, சரி ஓகே ரொம்ப இந்த சந்தோஷமாக இருக்குது, எப்பா பாப்பா ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. நம்ம ரஞ்சிதாவையும் ராஜேஸ்வரியும் வந்து போட்டு வந்து பெரட்டி எடுக்க போகிறாங்க. அது மட்டும் வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சு. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும், உடனே வந்து நாங்கள் வந்து இந்த வீட்டுக்கு வந்து பழசு தான், ஆனால் இப்போ வந்து புதுசாக வந்து வந்திருக்கோம்ல, அதனால் வந்து பழைய வீட்டுக்கு புதுசாக வந்து பால் காய்ச்ச போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாலை வந்து காய்ச்சி உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா ஆளுக்கு ஒரு டம்ளரில் வந்து பாலை வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து நேராக வந்து சோஃபா மேலே வந்து உக்காராங்க. சோஃபாவில் வந்து உக்காந்ததும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து கீழே ஒரு மேடம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆழ்ந்த ஒரு யோகா ஆசனம் தன்னுடைய மன நிம்மதிக்காக வந்து எல்லாத்தையுமே வந்து ஆசனமாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி ஒரு நல்லதாக ஒரு நடக்க போகுது, நமக்கு வந்து எப்படியாச்சும் வந்து இந்த யோகா வந்து கரெக்டாக வந்து முடிச்சுட்டு நம்ம வந்து நல்லதாக வந்து ஒரு ஒரு வாழ்க்கையை வந்து ஆரம்பிப்போம், இன்றைக்கான நாளை வந்து நல்லபடியாக வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தியானம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே வந்து மயான அமைதியில் வந்து போயிட்டு அப்படியே காதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெட்செட்டை வந்து போட்டுக்கிட்டு அப்படியே ஜாலியாக வந்து அவங்க வந்து அவங்க பாட்டுக்கு வந்து அப்படியே சாந்தமாக வந்து அந்த யோகா வந்து பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து ஹாயாக வந்து பாலை வந்து குடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து ஜாலியாக வந்து உக்காந்துக்கிட்டு பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்காளா, ஓகே பண்ணிக்கிட்டு இருக்கட்டும், எப்போ வந்து எழுறாலோ அப்போ வந்து நம்ம வந்து கதையை வந்து வச்சுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து அப்படியே பொறுமையாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. நம்ம ராஜேஸ்வரியும் வந்து முழிப்பாங்களா முழிப்பாங்களான்னு சொல்லிட்டு வந்து ரஞ்சிதாவும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பி கூப்பிட்டுருக்கலாம், ஆனால் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத, எனக்கு வந்து ஒரு டிப்ரெஷனாக இருக்குது, நான் வந்து தியானம் பண்ணாதான் வந்து அந்த டிப்ரெஷன் லெவலெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு தான் வந்து சைலண்ட்டாக வந்து தியானம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து டிப்ரெஷனாக இருக்குன்னு சொன்னவங்களுக்கு இப்போ இன்ப அதிர்ச்சியாக இல்லை வந்து தூக்கி வாரி போடுமா அந்த மாதிரியான ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சுங்க. நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து இன்ப அதிர்ச்சியாக தான் வந்து இருக்க போகுது. அதே மாதிரி இன்னொரு சைடில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சைடில் வந்து இன்பமாக இருந்தாலும் இன்னொரு சைடில் வந்து துன்பமாக தானே வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து துன்பத்தை வந்து அனுபவிக்க போகிறது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி தான். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தம்பியுடைய மைண்ட் செட் வந்து கிளியராக வந்து அவங்க வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க. என் தம்பியெல்லாம் வந்து சாதாரணமாக என்னை வந்து நீ வந்து நினச்சிடாத, அவன் வந்து என்றைக்குமே வந்து அவனுடைய ஈகோ வந்து நம்ம வந்து டச் பண்ணிட்டோம், கண்டிப்பாக வந்து அவன் வந்து என்றைக்குமே வந்து சும்மா இருக்க மாட்டான் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு வந்து நல்லா தெளிவாகவே வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அவனை வந்து நான் வந்து சும்மா வந்து விட போகிறதில்ல, அவனை வந்து இல்லாத பொல்லாத வேலையெல்லாம் வந்து செஞ்சு அவனை வந்து ஆட்டி படைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லாவே வந்து தெரியும். அதே மாதிரி அவனும் வந்து என்னை வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறானோ அந்த மாதிரியான விஷயம் எல்லாமே எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து அவனை வந்து நாம் வந்து சாதாரணமாக வந்து எடை போடக்கூடாது ரஞ்சிதா. அவன் வந்து எப்படியுமே வந்து என்கிட்ட வந்து வருவான். அவன் வந்தான்னா கண்டிப்பாக வந்து என்ன நடக்குதுன்றதை மட்டும் நீ வந்து பொறுத்திருந்து மட்டும் பார்த்துட்டுரு. அவன் வந்து சாதாரணமாக வந்து விடமாட்டான். அவனுடைய ஈகோ வந்து இப்போ தான் வந்து நான் வந்து தூண்டி விட்டுருக்கேன். ஸோ அதனால் வந்து இப்போ தான் வந்து அவன் வந்து ஃபஸ்ட்டு கியர் போட்டுட்டு போட்டிருப்பான். ஸோ கண்டிப்பாக வந்து அவன் வந்து வருவானா இல்லையான்றதை மட்டும் பொறுத்திருந்து நீ வந்து பார்த்துக்கிட்டே இரு. கண்டிப்பாக வந்து வரப்போகிறான். வந்தான்னா வந்து சாதாரணமாக வந்து நம்மளை வந்து விட போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து நல்லாவே வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சிருக்கு. சரி சூப்பர், இதுதான் வந்து எங்களுக்கும் வந்து வேணும். ஏன்னா வந்து உன் தம்பியை வந்து நீ வந்து எந்த அளவுக்கு வந்து புரிஞ்சு வச்சிட்ருக்குல்ல, அதுவே வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது ராஜேஸ்வரி. உன் தம்பியை வந்து இந்த லெவலுக்கு வந்து நீ வந்து புரிஞ்சு வச்சிட்ருக்குன்னா நீ வந்து மற்றவங்களையும் வந்து தெளிவாக வந்து புரிஞ்சு வச்சிட்ருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து நிரூபிச்சிட்ட. நீ வந்து ஒரு வில்லி அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து நிரூபிச்சிட்ட. சரி ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராஜிமா உங்கள் தம்பி வந்திருக்காரு எழுந்து பாருங்கம்மா, அதுக்கப்புறம் வந்து உன் தம்பியோட பொண்டாட்டியும் வந்து வந்திருக்காம்மா எழுந்து பாருமா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ரஞ்சிதா இருந்துட்டு அப்படியே வந்து பேக்கானாட்டை வந்து முழிக்கிறாங்க. என்ன இது, நம்ம வந்து ஏதோ ஒரு சவால் வந்து விட்டோம், மாமா வந்து பிரச்சனையே வந்து வேணான்னு சொல்லிட்டு வந்து அவாய்ட் பண்ணிட்டு வந்து போயிடுவார். ஆனால் இப்போ வந்து பார்த்தா இவரே வந்து வாண்டடாக வந்து வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டு இப்போ வந்து ராஜிமா வேறு வந்து முழிக்காமல் இருக்காங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து தியானத்தை வந்து பண்ணி முடித்ததும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இன்றைக்கி வந்து என்னுடைய நாள் வந்து இன்றைக்கி வந்து நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்ணை வந்து அப்படியே வந்து திறக்கிறாங்க. திறந்து இந்த பக்கம் பார்த்தா அப்படின்னு ஒரு ஷாக். என்னடா ஷாக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயும் மல்லி இருந்துட்டு குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்கள வந்து ஒரு பிளஸ்ஸிங் வந்து பண்ணுறாங்க. மார்னிங்கே வந்து ஒரு குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அன்னைக்கான நாளை வந்து இனிதான் வந்து உங்களுக்கு வந்து நடக்கணும். இன்றைக்கி குட் மார்னிங்னா என்ன, இன்றைக்கான நாள் வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க நம்ம மல்லியும் விஜயுமே. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து தியானம் பண்ணது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் லெவல் வந்து கம்மி பண்ணுறதுக்கு, டிப்ரெஷன் வந்து கம்மி பண்ணுறதுக்காக தான் வந்து அவங்க வந்து தியானம் பண்ணாங்க. ஆனால் அது மொத்தமாக வந்து ஹையாக வந்து தூக்கி குப்புன்னு வந்து ஹை பிபி வந்து ஹை, லோ பிபி ஹை, அதுக்கப்புறம் வந்து எதானா வந்து ஆகிட போகுது. விஜய் மல்லி நீங்கள் வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து பண்ணுறீங்க, ஐயோ பாவம் ராஜேஸ்வரி அவளே வந்து ஏதோ வந்து தெரியாமல் வந்து அந்த சொத்தெல்லாம் வந்து ஆட்டி போட்டுக்கிட்டு அவள் பக்கம் வந்து திருப்பி வந்து வச்சுக்கிட்டு இருக்கா. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அவளை வந்து இப்படி வந்து டார்ச்சர் பண்ணுறது வந்து எனக்கு வந்து ரொம்ப வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து சொல்லி சொல்ல வரேன். இங்கே ரொம்ப வந்து எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. அவளை வந்து இப்படி வந்து போட்டு நீங்கள் வந்து வாட்டி வதக்கி எடுக்கணுன்றதான் வந்து என்னுடைய ஆசை. நீங்கள் அதே மாதிரி வந்து பண்ணிட்டீங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி ராஜேஸ்வரிக்கு வந்து இன்ப அதிர்ச்சியாகவே வந்து கொடுத்துக்கிட்டு இருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata tata tata.